ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து வால்பாறைக்கே வந்திருக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நல்ல குளிராக இருக்குது. சுற்றி மரம் மலையெல்லாம் நல்லா அழகாக இருக்குது. நாங்கள் வந்து எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் எல்லாம் வந்து அடைச்சிட்டாங்க இந்த மழை நேரம். அதுமா சும்மா சுற்றி பார்க்கலாம், சுற்றி பார்த்துட்டு வரலான்ட்டு மேலே ஏறிட்டு இருக்கிறோம். திரும்பி வரும்போது எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய இங்கே குரங்குகள்லாம் இருக்குது, யானையெல்லாம் நிறைய இருக்குதாமா, சிங்கம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உள்ள வரும்போது
பாருங்க, பெரிய எப்படி குரங்கு பாருங்க.
சூப்பரா இருக்குது, ஆனா பயமா இருக்கு.
சரி போ. ஆடுதான் ஒன்னு ஒன்ன மட்டும் என்னல குரங்கு நீ வரைய
வேண்டாம், வேண்டாம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி என்னைய மாதிரியே சாப்பிடுது.
பேசு போதும்.
மோந்து பார்த்தா
ஒரே மாதிரி.
சும்மா விடு.
பர்த்டே ஸ்பெஷல் செலிப்ரேட் பண்ணியாச்சு, செமையாக பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் செலிப்ரேட்டே வந்து எங்கன்னு வந்து தெரியலை. இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ப்ளஸ் பட்டனை அமுக்குங்கள். எல்லாரும் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து விஷ் பண்ணியிருக்கிறீங்க. விஷ் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.